யாரா அது? கும்பகோணத்துல இவ்ளோ அழகா?
அந்த டாலிங்கா? அது சென்னை மேயரோட பொண்ணுடா.
சொல்லவே இல்ல.
எனக்கே இப்பதான்டா தெரியும், கடைசியா கிடைச்ச செய்தி.
கும்பகோணம் மேயரா இருந்துடக்கூடாதா?
கும்பகோணத்துல எதிரா மேயரு? அவ கண்ணை பாடுறா, மூடி இருக்கும்போதே எவ்வளவு அழகுன்னு. ஒரு லுக்கு விட்டா போதும், அடுத்த மாசி மகம் வரைக்கும் வாழ்ந்துருவேன்.
என்ன லுக்குன்னு அவ்வளவுதானே?
விட்டா நல்லா தான் இருக்கும்.
இப்ப பார்.
என்னடா பண்ண போற? டேய் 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 டேய், ஐயோ மேயர் பொண்ணு மேல ஊத்திட்டேடா. டேய் டேய் லூசாடா நீயே. ஐயோ டேய் டேய் என்னடா பண்ற?
ஆ
டேய் மறுபடியும் ஐயோ டேய் வேணாம்டா, விட்றா விட்றா. போச்சா வாங்கடா. டேய் போலீஸ் வாங்க.
பார்த்தல.
ஏங்க சார், ஒண்ணும் இல்ல சார், ஏங்க மன்னிச்சிருங்க, எங்க தெரியாம பண்ணிட்டாங்க sir. Sir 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 இல்ல சார். சார் ஐயோ அம்மா
ஏய் ஏய் குட்டி சார், நான் டேய் குட்டி
பாலா சார் சார் தெரியாம பண்ணிட்டா சார்.
டேய் நான் எதுக்கு சார்?
சார் மன்னிச்சிருங்க சார். சார் யாரும் தெரியாம பண்ணா சார். ஐ சார் மன்னிச்சிருங்க சார்.
டேய்
ஏங்க ஏங்க நீங்க சொல்லுங்க.
சார் விடுங்க.
ஏங்க ஏங்க மன்னிச்சிருங்க சார்.
குட்டி.
சார் பாலா விட்டுருங்க சார். சார் சார் ஐயோ சார் சார் நான் எதுவும் பண்ணல சார். சார் ஐயோ சார் பாலா.
உன்னோட வீட்டுக்காரர் ஏமா அப்படி பண்றாரு?
காலையிலேயே ஆரம்பிச்சிட்டியா?
பாவமா அந்த பையன், அவன் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டா? தண்ணியை தானே என் முகத்துல ஊத்துனா, அதுக்கு போய் எப்படி அடிக்கிறது? எப்படிமா அவரு கூட இருபது வருஷம்?
பழகி போச்சு.
ஹலோ.
ஹலோ, கும்பகோணம் போலீஸ் ஸ்டேஷனா?
ஆமாம்மா, கும்பகோணம் போலீஸ் ஸ்டேஷன் தான். நீங்கள் யார் பேசுறது?
நான் சென்னை மேயர் கிருஷ்ணமூர்த்தியோட பொண்ணு பேசுறேன்.
ஆ சொல்லுங்கம்மா.
நேத்து என்னோட முகத்துல தண்ணி கோரி ஊத்துனானே, அவன் என்ன பெரிய ரவுடியா?
இல்லைம்மா, ரவுடிலாம் ஒன்றும் இல்லைம்மா. கும்பகோணம் தாசில்தாரோட பையன்.
அவனை கூட்டிட்டு போய் என்ன பண்ணீங்க?
உங்கள் முகத்தில் தண்ணி கோரி ஊற்றணும்னு சும்மா விடுவோமா? லாக்கப்பில் போட்டு லாடம் கட்டிட்டோம்ல. கும்பகோணம் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணியிருக்கோம்.
ஹலோ,
நான் சென்னை மேயரோட பொண்ணு பேசுறேன். தாசில்தார் பையன் பாலாவை அங்கே அட்மிட் பண்ணிருக்காங்க.
இங்கே தான் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. இப்போ தான் அவங்க அப்பா டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு போகிறார். பாவமா அந்த பையன், அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு மேலிடத்துலேருந்து ப்ரெஷர் மேலே ப்ரெஷர்மா.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் பிரியா, குவார்டர்லி எக்ஸாமினேஷனில் எல்லா சப்ஜெக்ட்லேயும் நீ தான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்க. ஆனுவல் எக்ஸாம்லேயும் நீ ஸ்டேட் ரேங்க் வாங்குவேன்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. Once again congratulations Priya.
Thank you teacher. Revathi, அந்த பாலா பையனுக்கு லெட்டர் எழுதி கொடுத்து போஸ்ட் பண்ண சொன்னனே, போஸ்ட் பண்ணிட்டியா?
நேத்தே போஸ்ட் பண்ணிட்டேன்.
ரேவதி
சொல்லு.
அந்த லெட்டர் அவன் கைக்கு கிடைச்சிருக்குமா?
அவனுக்கு கண்டிப்பா கிடைச்சிருக்கும்.
பாலா,
என்ன
உனக்கு போஸ்ட் வந்திருக்கு
போஸ்ட் வந்திருக்கா? எங்க இருந்து?
சென்னையிலேருந்து.
சென்னையில இருந்தா? குடு. இந்தா. நமக்கு எவன்டா ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்புறவன்?
பாலாக்கு இப்போ உடம்பு எப்படி இருக்கு? சாரி பாலா, போலீஸ் அன்னைக்கு உன்னை அப்படி அடிக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ஃபீல் பண்ண தெரியுமா? உடம்பு பத்திரமா பார்த்துக்கோ. இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு உன்னோட ஸ்கூலுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். Morning nine o'clock wait பண்ணுவியா?
ஹலோ,
நான் மேரி டீச்சர் பேசுகிறேன். எனக்கு ஆஃப் டே பெர்மிஷன் வேணும், கொஞ்சம் ஹெச்எம்கிட்ட சொல்லிடுங்க.
ஆஃப் டே என்ன, ஒன் வீக்கே எடுத்துங்க. ஸ்கூலுக்கே வர தேவையில்ல, பிரச்சனையே இல்லை.
பாலா? யார் பாலாவா பேசுறது?
ம் ஏ ச்சே. ஓ ஹலோ, யார் பேசுறது?
நான் பிரியா பேசுறேன். ஹலோ, நீங்க யார் பேசுறது? ஹலோ ஹலோ, யார் பேசுறது? ஹலோ ஹலோ ஹலோ, நான் பிரியா பேசுறேன். நீங்க யார் பேசுறது? ஹலோ,
நான் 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 பாலா பேசுகிறேன் பிரியா.
எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
உடம்பு பரவாயில்லையா?
ம் சரியாயிடுச்சு பிரியா. நீ எழுதின நாலு வரி லெட்டரை படித்ததுக்கப்புறம் உடம்பு சரியாயிடுச்சு, மனசு சந்தோஷமாக இருக்கு. அந்த சந்தோஷத்தை எப்படி சொல்கிறதுனே தெரியல. நீ எழுதின லெட்டரை சர்ச்சில் இருக்கிற ஃபாதர் தினமும் பைபிள் படிக்கிற மாதிரி இது வரைக்கும் இரநூறு தடவையாவது படிச்சிருப்பேன்.
லெட்டர் படிக்கிறது இருக்கட்டும், கிளாஸ்ல எப்படி படிப்ப?
படிப்பெல்லாம் எனக்கு வராது பிரியா. நான் ரவுடியா பிரியா. டீச்சர்ஸு ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் என்ன ரவுடி ரவுடின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நீ மட்டும்தான் உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டு லெட்டர் எழுதின. அந்த லெட்டரை படித்து நான் எங்கேயோ போயிட்டேன் தெரியுமா? எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? உலகத்திலேயே நான் மட்டும்தான் சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். இனிமேல் நீ ஸ்கூலுக்கெல்லாம் ஃபோன் பண்ண வேண்டாம். எனக்கு தெரிஞ்சவங்க நம்பர் தரேன், நீ அங்கேயே ஃபோன் பண்ணு. அந்த நம்பரை நோட் பண்ணிக்கோ பிரியா.
ம்
Zero four three five two five two six five two.
ம் ம் ம்
இனிமே இந்த நம்பருக்கே ஃபோன் பண்ணு. பண்ணுவல்ல பிரியா?
பண்றேன்.
ஓ நம்பர் தாயே, நானே ஃபோன் பண்ணுறேன்.
இல்ல இல்ல இல்ல, நானே பண்றேன்
உன்னோட ஃபோனுக்காக எத்தனை நாளானாலும் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். பண்ணுவியா?
பண்றேன், ப்ராமிஸ்.
Okay, thanks Priya. கடவுளே கடவுளே, இது பிரியாவாக தான் இருக்கணும் கடவுளே. ஹலோ,
நான் சென்னையில இருந்து பிரியா பேசுறேன். அங்க பாலா இருக்காரா?
சொல்லு பிரியா, நான் பாலா தான் பேசுகிறேன்.
நல்லா இருக்கியா பாலா?
நல்லா இருக்கேன் பிரியா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்டா. ஏன் உன்னோட குரல் சோகமா இருக்கு?
அப்படி ஒன்றும் இல்லையே.
பொய் சொல்லாத, உன்னோட குரல் சோகமா தான் இருக்கு.
கிளாஸில் நான் தான் கடைசி மார்க். ஹெட்மாஸ்டர் என்ன திட்டி தீத்துட்டாரு.
மானம் போயிடுச்சு தெரியுமா? கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. கடைசி மார்க் வாங்கினதுக்காக கிளாஸ் பசங்கெல்லாம் கை தட்டினாங்க. இதுவே பழைய பாலாவா இருந்தா ஒருத்தன் கை தட்டியிருப்பானா?
நீ படிக்க வேண்டியதானே?
எனக்கு படிப்பெல்லாம் வராது பிரியா. நான் மக்கு மரமண்ட, எனக்கு ஒன்றும் ஏறாது.
என்ன நினைச்சுக்கிட்டே நீ படிக்க வேண்டியதானே?
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உன்னையே தான் நினச்சிட்டு இருக்கேன் பிரியா. உன்னை நினைச்சா சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா படிப்பு வருமா?
கண்டிப்பா வரும். நான் எழுதின லெட்டரை எத்தனை வாட்டி படிச்ச?
ஒரு இரநூறு தடவை படிச்சிருப்பேன்.
இனிமே பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி எல்லா சப்ஜெக்டையும் நான் எழுதின லெட்டரை நினைச்சு படி. உனக்கு படிப்பு வரும்.
ஒவ்வொரு சப்ஜெக்டையும் நீ எழுதின லெட்டரா நினைச்சு படிக்கிற.
நான் ஒவ்வொரு தடவை ஃபோன் பண்ணும்போதும் கொஸ்டின் கேட்பேன், நீ ஆன்சர் சொல்லணும். ஓகேவா?
என்ன பிரியா டீச்சர் மாதிரி மிரட்டுற?
மிரட்டெல்லாம் இல்ல, ஆன்சர் சொல்லுவியா மாட்டியா?
சொல்றேன் பிரியா.
சரி, bye Bala.
Okay bye. Thanks Velmurugan.
Bala, நீ சாஞ்சி அழறதுக்கும் சிரிக்கிறதுக்கும் புதுசா ஒரு தோள் கிடைச்சிருக்கு பாலா.
சொல்லுங்க.
கெட்டியா புடிச்சுக்கோ பாலா.
என்னால் நம்பவே முடியல.
ஆ, எதப்பா?
ஏன் பாலாவா இப்படி? ஆமா, ஸ்கூல் புக் தானே படிக்கிற?
கெமிஸ்ட்ரி புக்பா, முக்கியமான சப்ஜெக்ட்.
நீ படிக்கிறத பார்க்கும்போது மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? முத முதல்ல நீ பிறந்தப்போ நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்போ நீ படிக்கிறத பார்த்து ரெண்டாவது தடவை சந்தோஷமா இருக்கு. நீ எந்த பொண்ணையாவது விரும்புறியாடா?
இல்லப்பா.
இல்லை, நீ எந்த பொண்ணையாவது விரும்ப ஆரம்பிச்சிருக்கியான்னு கேட்டேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா. ஏன் கேட்குறீங்க?
காதல் கொண்ட இதயம்தான் சாதனை செய்ய துடிக்கும். என் பையனும் தான். Good night.
Good நைட்பா. காதல் கொண்ட இதயம்தான் சாதனை செய்ய துடிக்கும்.